வணக்கம் நண்பர்களே, சதுரங்க வேட்டை படம் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து ஒரு முக்கியமான உரையாடல் வரும். அதாவது ஒருத்தங்கிட்ட பணத்தை பிடுங்கணும்னா அவன்கிட்ட ஆசையை தூண்டணும், கருணை எதிர்பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. அது வந்து பணம் மோசடி பண்ணுறதுக்கான ஒரு காட்சியில் அது மாதிரி சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட அரசியலுக்கும் பொருந்தும். அதாவது ஓட்டுக்காக அரசியல்வாதிகள் பேசுகிற அரசியலுக்கும் பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சதுரங்க வேட்டை படத்தில் ஒரு பெண் நாயகியாக நடிச்சதா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நிகழ்காலத்தில் ஒரு அரசியல் ஒரு உதாரணம் இருக்க நம்ம அக்கா கனிமொழி அவங்களோட தேர்தலுக்கு முந்தைய சில பேச்சுக்களையும் தேர்தலுக்கு பிறகான சில நடவடிக்கைகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் மதுக்கடை ஆறாக ஓடுது, மது வெள்ளமாக ஓடுது. அதனால தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். பூரண மதுவிலக்கு ஒன்று தான் தீர்வு. மதுவிலக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததையும் மூடிடுவோம், ஒரு சாராய கடை இருக்காது அப்படின்னு சொல்லி அக்கா கனிமொழி சொன்னாங்க.
நான் உறுதியோடு சொல்கிறேன், திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு ஒரு சொட்டு மது கூட தமிழகத்தில் இருக்காது.
முக ஸ்டாலின் அவர்களும் 21 2016 21 ரெண்டு தேர்தல்களையுமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு துளி கூட மது இருக்காது, மது வாசமே இருக்காது, சாராய கடையை மூடிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க தேர்தலுக்கு முன்னாடி. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் முதல்வராக இருக்க முக ஸ்டாலின் மது விலக்கு, சாராய கடை மூடல் அப்படின்ற பேச்சே எடுக்கல. மாறா வியாபாரத்தை எப்படி அதிகப்படுத்துறது, விற்பனை இலக்கை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு சொல்லி மட்டும்தான் அதிகாரிகள் மூலமாக அழுத்தம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இதே கனிமொழி அவர்கள் ரொம்ப கவலைப்பட்டாங்களே, இந்த இந்தியாவிலேயே அதிக விதைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டாக்கா, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர்கள் விதைகள் அதிகம் உள்ள மாநிலம்னு சொல்லி போன ஆட்சியில் சொன்னீங்க, தேர்தல் பரப்புரையும் பண்ணீங்க. இப்போ நீங்களும் ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இப்போ விதைகள் இன்னைக்கு குறைஞ்சிருச்சா, மதுக்கடைகள் தான் மூடிட்டீங்களா அப்படின்னு கேட்டப்போ இப்போ இது வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் ஓடிட்டாங்க.
திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
போன தேர்தல் அறிக்கையில.
இது மட்டும் இல்லாமல் திமுக தேர்தலை எடுத்தோம்னா அது ஒரு பல எபிசோடே ஓட்டலாம். அதில் கனிமொழி பேசின சில விஷயங்களில் மட்டும் நீங்களே பாருங்கள்.
500 ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும்.
500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர், இவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதம் ஒரு சிலிண்டர் பயன்படுத்தினா கூட 500 ரூபா மிச்சமாகுமா? மாதம் 2 சிலிண்டர் பயன்படுத்த வீட்டில் ஒரு மாதத்துக்கு 1000 ரூபா மிச்சமாகுமா? ஆஹா ஓஹோ அப்படின்னு பேச தோணுதில்ல.
பெட்ரோல் இப்ப ஜாஸ்தி, நம்ம ஆட்சி வந்தோடனே 75 ரூபாய்க்கு வழங்கப்படும்.
பெட்ரோல் உங்கள் பார்லிமெண்ட் தேர்தல் அப்போ பரப்புரை பண்ணப்போ பெட்ரோல் 100 ரூபா, அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 75 ரூபா மாற்றாங்க. 75 ரூபா குறைஞ்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு லிட்டருக்கு 25 ரூபா. அன்றாடம் வண்டியில் வேலைக்கு போயிட்டு வரவங்க மாதம் எப்படி குறைந்தபட்சம் 2 ரூபா, 2000லேருந்து 3000 ரூபா வரைக்கும் பெட்ரோலுக்கான தேவைகள் இருக்கும். இவ்வளோ ஒரு லிட்டருக்கு 25 ரூபா குறைஞ்சா 2000 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறோம், கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா மிச்சம் பண்ணலாமா? எவ்வளோ அருமையான திட்டம்ல.
டீசல் 65 ரூபாய்.
டீசல் 65 ரூபா. போக்குவரத்து வாகனங்கள் வச்சுருக்கவங்க, வணிக வாகனங்கள் வச்சுருக்கவங்களாம் எவ்வளோ நல்ல விஷயம். இதனால் விலைவாசிகள் குறையும், மக்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க போகிறாங்க.
விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும்.
விவசாய கடன் ரத்து செய்யப்படும், கல்வி கடன் ரத்து செய்யப்படும். ஆகா ரொம்ப நல்ல. நம்ம படிக்கிறதுக்காக வாங்கின காசு, பாடுபட்டு விவசாயம் பண்ணதுக்காக வாங்கின கடன் எல்லாமே தள்ளுபடி ஆகிட்டா எல்லா மாணவர்களும் சந்தோஷமாயிருவாங்க, விவசாயிகளும் சந்தோஷமாயிருவாங்க. ஆகா அருமையான திட்டம்ல.
டோல்கேட் எல்லாம் மூடப்படும்.
டோல்கேட் எல்லாம் மூடப்படும். இருக்கிற பெரிய பிரச்சனையே அதுதான். மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க டோல்கேட்டுக்கு வண்டிக்கு. டோல்கேட் எல்லாம் மூடிட்டா இன்னும் விலைவாசியெல்லாம் குறைஞ்சிடும். இப்போ எல்லாமே இப்போ போக்குவரத்து பயணம் பண்ணுறோம் எல்லாருமே எல்லா தர மக்களுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களே, சந்தோஷமாக இருந்துக்கலாம்ல. ஆக இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் திமுக ஓட்டு போட்டு 40 ஜெயிக்க வச்சா இவ்வளவு நடந்துடும் அப்படின்னு சொல்லி நம்பி தானே ஓட்டு போட்டோம். ஆனால் 40 வெற்றி பெற்றாங்களே. வெற்றி பெற்றதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அவங்க சொன்ன வாக்குறுதியை, அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை 40 ஜெயிச்சதுக்கப்புறம் எந்த மூலையில் தூக்கி போட்டோம்னு தெரியாமல் போயிட்டு பதவி அனுபவிச்சுட்டு சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று கேட்கலாம், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் தானே இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வரல. சரி, நீங்கள் சொன்னதை நம்பி தமிழ்நாட்டை 40 தொகுதியும் திமுக வெற்றி பெற்றாங்க, 40 ஜெயிக்க வச்சாங்கல்ல. உங்களோட தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே நியாயமானது. அதை நடைமுறைப்படுத்துவதற்கான நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா நடைமுறைப்படுத்துவதற்கான வழிவகைகள் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதை வலியுறுத்தி இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தை வலியுறுத்தி பாராளுமன்றத்தில் எவ்வளோ நாள் பேசுறீங்க? நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற நீங்கள் என்ன முயற்சி பண்ணீங்க? அப்படி ஏதாவது இந்த பாராளுமன்றத்தில் தேர்தல் முடிஞ்ச இந்த 1.5 வருஷத்தில் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா எதுவும் இல்லை. மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கணுன்றதுக்காக எதையாவது அள்ளி வீசுறது, அப்படியே ஆசையை தூண்டி விட்டு ஓட்டை வாங்கிட்டு ஓட்டு வாங்கி காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொன்ன வாக்குறுதியை காற்றுல பறக்க விட்டு தெரியறதான் இந்த சதுரங்க வேட்டை கும்பலோட பாணியாக இருக்குது. சதுரங்க வேட்டை படம் கூட பரவாயில்ல, அதை விட பல மடங்கு பெரிய சதுரங்க வேட்டையாக இந்த அரசியல் சதுரங்க வேட்டை இருக்குது. மக்கள் நாம இனிமையாவது விழிப்போட முழிச்சுக்கிட்டு ஏமாறாமல் இந்த சதுரங்க வேட்டை கும்பல்கிட்ட மீண்டும் மாட்டிக்காமல் தப்பிக்கிறதுக்கான வழி இருக்கான்னு பார்ப்போம். நன்றி.